அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நம் கண்மணி நாயகத்தின் மீது நேசம் வைப்போம், மறுமையில் வெற்றி பெறுவோம். அல்லாஹ் ரசூல் மீதான நட்பு, பிடித்த நபர்கள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்கள் மீது நேசம் வைப்பதற்கு கூறப்படும் சொல். அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். அல் குர்ஆன் சூரா 2 வசனம் 195. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையின் அடையாளம் அன்சாரி சஹாபாக்களை நேசிப்பதாகும், நயவஞ்சகத்தின் அடையாளம் அன்சாரி சஹாபாக்களை வெறுப்பதாகும். அறிவிப்பாளர் ஹல்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 3884ஆம் ஹதீஸ். நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்கப்பட்டது, அல்லாவின் தூதரே, கியாமத் நாள் எப்போது வரும் என்ற ஒரு மனிதர் கேட்டபோது, அதற்கு நீங்கள் என்ன தயாரிப்புடன் இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். என்னிடம் தொழுகை, நோன்பு, தர்மம் போன்றவை ஏதும் பெரிதாக இல்லை, இருப்பினும் நான் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவன் என்றார் அவர். நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவருடன் மறுமையில் இருப்பீர்கள் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 6171ஆம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். ஒரு மனிதர் காலித் பின் சஃப்பான் என்பவரிடம், உங்களுக்கு உங்கள் சகோதரர் மிக நேசத்திற்குரியவரா அல்லது உங்கள் நண்பர் மிக நேசத்திற்குரியவரா என்று கேட்டபோது, அதற்கு அவர், என் சகோதரர் எனக்கு ஒரு நண்பனைப் போல இல்லாமல் இருந்திருந்தால் நான் அவரை நேசித்திருக்க மாட்டேன் என்று பதில் கூறினார். ஆதார நூல் இக்குவான் பக்கம் 3354. கண்மணி நாயகத்தின் மீதான நேசத்தின் பலன். நாம் நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நேசம் வைத்தால், அந்நேசம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்ற வைக்கும் மூலம், அப்படி நாம் பின்பற்றும் சுன்னத்துகள் நம்மால் நடைமுறைப்படுத்தப்படும் சுன்னத்துகளின் மூலம் மறுமையில் வெற்றி பெற முடியும். இன்ஷா அல்லாஹ் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது முழுமையான நேசம் கொள்வோம். மறுமையில் சொர்க்கத்தில் நம் கண்மணி நாயகத்துடன் இருப்போம்.